இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்க இடம் பவானியில் கூடுதுறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அமர்ந்திருக்கோம். இந்த இடம் வந்து சங்கமேஸ்வரர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. எழுநூறு வருஷம் பழமையான கோயில் இது. இங்கே பரிகாரங்கள் மற்ற விஷயம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இங்கே பெருமாள் கோயில் மற்றும் மற்ற எல்லா நிறைய கோயில்கள் இங்கே இருக்குது.
ஆமா, எங்க போட் ஹவுஸ் இருக்கு.
இங்கே இந்த படித்துறையில் உட்காந்து நம்ம குளிக்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது.
நல்லா போ.
தண்ணி சுத்தமாக இருக்குது. தயவுசெய்து மக்களை யாரும் நீர்நிலைகள் போனீங்கன்னா அசுத்தம் பண்ணாதீங்க. நமக்கு நீர் வந்து கடவுளுக்கு இணையானது. நீரும் கடவுளும் ஒன்று. நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதனால தயவுசெய்து நீர்நிலைகளை தூய்மையாக வைத்திருங்கள். எந்த குப்பையோ கூளங்களோ துணியையோ தயவு செய்து போட வேண்டாம். குப்பையை குப்பை தொட்டில் மட்டும் போடவும், நீர்நிலைகளில் போட வேண்டாம். இதை அனைவருக்கும் தெரிவியுங்கள். அடுத்த தலைமுறைக்கான நாம் விட்டு செல்வது இந்த நீர். இயற்கையின் கொடையான இந்த நீரை நாம் பாதுகாப்போம்.